எப்பவுமே எல்லா விஷயத்துலையும் எல்லாரும் நேர்மையாக இருக்கணும், நானும் நேர்மையாக தான் இருப்பேன், நீயும் நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப நியாயவாதிகளாக இருப்பாங்க. யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவங்களா அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. வேத வாக்கியங்களை அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பாரபட்சம் காமிக்க மாட்டாங்க. ஏழை பணக்காரன் பதவியில் இருக்கிறவன் இருக்க மாட்டான், அதெல்லாம் பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. நீ நியாயவாதியாக இருக்கியா, உன் பக்கம் நான் நிற்கிறேன். நீ ஏதாவது கெடுதல் நினைக்கிறியா, உன் பக்கம் நான் நிற்க மாட்டேன். இங்கே ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கே கூட ஒரு சால்வ் பண்ணுறதுக்கே கூட இவங்க போகிறாங்க அப்படின்னா, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நியாயத்தை அதே இடத்துல தட்டி கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பஸ்ஸுலேயே போயிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு வயசானவங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்னா முதல்ல போய் இந்த வயசானவங்களுக்கு இடம் விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் தான். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா? இந்த துளாராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது, பிப்ரவரி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே இந்த துளாராசி என்பவர்களுக்கு அம்மன் தெய்வம் வந்து குலதெய்வமாக அமையும். உங்களுக்கு அந்த மாதிரி அம்மன் தெய்வம் தான் குலதெய்வமாக அமைந்திருக்கா? உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதமாக அமைந்திருக்கு. குறிப்பாக வேலைக்கு செல்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, உங்களுடைய செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களாக இந்த பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கு. சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வள வர போகிறீங்க. குடும்ப விஷயத்தை மட்டும் வெளிநபர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சில இடத்துல மன கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த துளாராசி என்பர்கள் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு சொந்த தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. அதில் வருமானமே இல்லாமல் கொஞ்சம் இழுப்பறியாகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு வருமானம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பிப்ரவரி மாத கிரக அமைப்புகள் இந்த துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ துளாராசி பெண்களுக்கு கணவரால் ஒரு சில விஷயங்களை, கணவரோட விஷயத்த ஒரு சிலரால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா? அந்த சூழ்நிலை இப்போ மாறும். கணவர் இதை தான் சொல்ல வராரு, அவங்களுடைய உறவுகளை இதை தான் சொல்ல வராங்க அப்படிங்கிறத அவங்களுடைய பேச்சில் உள்ள அர்த்தத்தை இந்த காலகட்டத்தில் உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே இருந்த அந்த மனக்கசப்பு, மனத்தாங்கல் இதெல்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட ஒரு சில பிரிவினைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரிவினைகள்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் சரியாக போகுது. ஏன்னா 7ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த பிரிவினைகள்லாம் சரியாக்கி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக கலை சார்ந்து இருக்கக்கூடிய துளாராசி என்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொதுவாகவே இந்த துளாராசி என்பர்களுக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் ஒரு சிலர் சிபாரிசு செய்கிறதுனால நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். துளாராசி மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போகணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே உங்களுக்கு வரும். மற்றவங்களால் தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி மாணவர்களுக்கு வரும். ஆரோக்கிய ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளி இடத்துல ஏதாவது வாங்கி சாப்பிட்றீங்க அல்லது வெளி உணவுகளை கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் யோக நரசிம்மரை வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுடுவாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட யோக நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக இது ஒன்றும் இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிர்பாராமல் திடீர்னு ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வேலையில் கூட நல்ல ஒரு அடுத்த லெவலை நோக்கி பயணிக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வேலையிலேயே கூட உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக, நல்ல ஒரு அந்தஸ்துள்ள மாணவராக இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி மாணவர்கள் வளம் வருவீங்க. கற்றத்தை அப்படியே வந்து எழுத போறீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. காதலிச்சவங்களே கரம் பிடிக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் இந்த துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த காலகட்ட கிரக அமைப்புகளும் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க யோக நரசிம்மரை வழிபடுங்க. இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும்.
அந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு விதமான கோபம், ஏன் எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஞானத்தன்மை அடையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பக்திமயமாகவும் நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவோருடைய அறிவுரை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலை கொண்டுட்டு போகும், மன அமைதியை கொடுக்கக்கூடியதாகவும் அது அமையும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளியூர்லேருந்து ஏதாவது நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் உங்களை நாடி வர இருக்குது. சுபகாரியெல்லாம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டில் மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும். புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நான் நிறைய நாளாக நினச்சிருக்கேன், ஆனால் அதில் வாங்கிறதுக்கான ஒரு வருமானம் எனக்கு கிடைக்காமலே இருந்தது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளி நபர்களுடைய அறிமுகம் அதிகமாக கிடைக்கும். வெளி நபர்களுடைய அறிமுகம், வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்திலேயும் நல்ல வருமானம், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நட்பு வட்டாரங்களும் கொஞ்சம் அதிகமாகும். அதன் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலனை கூட இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அரசாங்கம் மூலிமா ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அப்ரூவலுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, அது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த அப்ரூவல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு இருந்த அந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனைவி மூலிமா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தது. மனைவி வழி உறவுகளால் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் மனைவி வழி உறவுகளால் ஏதாவது சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதோட கூட ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக உணவு சம்பந்தமான பிரச்சனை வரலாம். அதனால் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திடீர்னு வரன் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீர்னு நல்ல ஒரு வரன் அமையும். வீட்டில் கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க பணியே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு ஞானம் உள்ளவங்களாக, நல்ல ஒரு புத்திசாலித்தனம் நிறைந்தவங்களாக இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வள வர போறீங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதில் ஒரு விதமான குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு ஆர்வம், கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அதனால் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. யோக நரசிம்மரை வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாமையும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.